பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செம்பருத்தி, செம்பருத்தி, என்ன உன் வயல்ல பெரிய குழி தோண்டி போட்டு வச்சிருக்க? ஏதாவது கிணறு கிணறு தோன்றியா என்ன?
அதெல்லாம் இல்ல கயல், புதுசா இறால் குட்டை அமைக்கலான்னு தான் இந்த குட்டைய தோண்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு நாள்ல இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும்.
ஏன் செம்பருத்தி, நீ நெல்லு தானே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த, என்ன திடீர்னு இந்த மாற்றம்?
அதுவா கயல், தொடர்ந்து என் நிலத்துல விளைச்சல் கம்மியாயிட்டே வருது. நம்ம நிலம் கடலுக்கு பக்கத்துல இருக்கறதால தண்ணியும் உப்பு தன்மையாகிட்டு வருது. தண்ணிய நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுத்த முடியல. அதான் கொஞ்சம் மாத்தி யோசிச்சு இறால் பண்ண அமைக்கலான்னு இப்ப இந்த வேலைய ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓ, இதுதான் விஷயமா? ஆமா, இதுக்கு நிறைய காசு தேவைப்படுமே, அதுக்கெல்லாம் என்ன பண்ண போற?
அதுக்கு தான் அரசோட பல மானிய திட்டம் இருக்கே, அந்த நம்பிக்கையில தான் தைரியமா இதுல இறங்குனேன்.
நல்லா யோசிச்சு தானே இதுல இறங்குற. இத பத்தின தொழில்நுட்பமும் செயல்முறைகளும் உனக்கு நல்லா தெரியுமா?
எனக்கும் ஆரம்பத்துல இத பத்தி எதுவுமே தெரியாம தான் இருந்துச்சு கயல். ஆனா இந்த பண்ண அமைப்புல முன் அனுபவம் உள்ளவங்க கிட்ட இருந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பல விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ, பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல வேலை தான் செஞ்சிருக்கே. ஆமா, இதுல நல்ல லாபம் இருக்காமா?
கண்டிப்பா கயல், இதுல நல்ல லாபம் இருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க. பேசாம நீயும் பண்ண குட்டை போடலாமே.
ம், அதுவும் சரிதான். நானும் யோசிச்சு செயல்பட ஆரம்பிக்கிறேன். ஆனா ஒன்னும் செம்பருத்தி, உன் அளவுக்கு எனக்கு மன தைரியமும் துணிவும் இல்லையே.
அட என்ன கயல் இப்படி சொல்ற? நானும் உன்ன மாதிரி தான் இருந்தேன். இறால் வளர்ப்பு பத்தின சரியான தகவல்களை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டா அந்த மனதைரியமும் துணிவும் தானாவே வந்துடும்.
அப்படியா சொல்ற செம்பருத்தி? அப்படின்னா அத பத்தின தகவல்களை நீயே சொல்லிட.
அத பத்தி நான் சொல்றத விட ஏற்றம் தரும் இறால் வளர்ப்பு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் ராக்கம்பாளையம் S.புருஷோத்தமன் அவங்க நம்ம பக்கத்து கிராம கூட்டத்துல விவரங்களை சொல்ல போறாங்க. நீயும் போய் கேளு கயல்.
எங்கள் தகப்பனாருடைய தொழில் வந்து விவசாயம் சார். விவசாயம் வந்து தொன்று தொட்டு செய்யும்போது நான் வந்து பத்தாம் வகுப்பு வரை படிச்சிருக்கிறேன். படித்த உடனே எனக்கு தொழில் விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம். அப்பா கூட இறங்கி நான் தொழில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு விவசாயமே நமக்கு கட்டுப்படி ஆகாது, நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேற்றம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு விவசாயம் சார்ந்த தொழிலாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எய்மில் வந்து மீன் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நான் மீன் வளர்ப்பதற்காக மீன்வளத்துறையை வந்து நாடினேன். நாடும்போது எப்படி வளர்க்கணும், என்ன மாதிரி ஒரு திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துறையை சேரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, இந்த மாதிரி வளர்க்கணும் சொன்னாங்க. அதை தொட்டு நான் நைன்டீன் நைன்டி நைனில் வந்து ஒரு குளம் அமைச்சு மீன் வளர்த்து மீன் வளர்க்க ஆரம்பித்தேன். விவசாயத்தை ஒட்டின மாதிரி இடத்துலையே அது மீன் வளர்க்க ஆரம்பித்தேன்.
ம்.
அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு பரவாயில்ல, விவசாயத்தை விட ஒரு ரெண்டு மடங்கு நமக்கு லாபமாக இருக்குது. ரெண்டு முறை வந்து மீன் வளர்த்தேன். அடுத்து வந்து அதில் நன்னீர் இறால்னு ஒன்று இருக்குது, கேம்பி.
சரிங்க.
அந்த இறால் போட்டால் கொஞ்சம் நமக்கு இன்னும் கொஞ்சம் இன்கம் வருமானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மீன்வளத்துறை மூலம் எனக்கு வந்து ஒரு அறிவுறுத்தினாங்க. அதை தொடர்ந்து சில பயிற்சிகள் எங்களுக்கு நிறைய கொடுத்தாங்க. எம்படா மூலம் பயிற்சி, டிபார்ட்மெண்ட் மூலம், இந்த மாதவரம் யூனிவர்சிட்டியில் வந்து எங்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுத்தாங்க. அதை வச்சு நாங்கள் வந்து அந்த ஸ்கேம்பின்ற வெரைட்டியை வந்து வளர்க்குறதுக்கு எந்த மாதிரி வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதுதான். அதுலேருந்து நாங்கள் வளர்க்கும்போது எங்களுக்கு நல்ல ஒரு மீனை விட கொஞ்சம் இன்கம் நிறைய ஒரு வருமானம் கிடைச்சிது இறாலில்.
இறால்ல.
அது வந்து என்னென்னா ஒரு டெக்னாலஜி, அது வந்து ஒரு நர்சரியில் வந்து இன்னும் ஸ்டாக் பண்ணணும். அதுலேருந்து ஒரு அறுபது முப்பது நாற்பது நாள் அதில் இருக்கணும். அதுக்கடுத்து ஒரு குரோயர் பெரிய பண்ணை குளத்தில் விட்டு அதுலேருந்து ஒரு ஒரு மாதம் கழித்து அந்த ஹார்வெஸ்ட் வலை வலிக்கணும். வலை வலிச்சு ஃபீமேல் எல்லாம் வந்து எக்கு வந்துடும். அதெல்லாம் எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி விற்றுட்டு மேல் ஆல் மேல் கல்ச்சர் அப்படின்னு அதை மேல் மட்டும் அந்த பண்ணையில் ஸ்டாக் பண்ணி மந்த் நெக்ஸ்ட்டு முப்பது நாள் அடுத்த மாதத்துலேருந்து அடுத்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம் சார். ஹார்வெஸ்ட் பண்ணும்போது பெரிய சைஸ் மட்டும் எடுத்துப்போம், சின்ன சைஸு குளத்துல விட்டுரும். அது வந்து தீவனம் ஒரு ரெண்டு டைம் போடுவோம் அப்போல்லாம் வந்து காலையில் மாலையில். அதில் ஒரு ஐநூறு மீன் குஞ்சியும் விடுவோம். அதனுடைய வேஸ்டேஜ் எல்லாம் சாப்பிட்றதுக்காக மீன் குஞ்சு அந்த ஒரு குளத்துல ஒரு ஐநூறு அறநூறு கிட்ட விடுவோம். மாதம் மாதம் மந்த்லி பெரிய இறால ஹார்வெஸ்ட் பிடிச்சிப்போம், சின்னதை குளத்துல விட்டுருவோம். நெக்ஸ்ட் மந்த் அது வளரும். நம்ம கவுண்டு என்ன, நம்ம கவுண்ட் பிடிக்கிற ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் இருக்கிற இறா மட்டும் நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வந்து நமக்கு ஹார்வெஸ்ட்டு முடிஞ்சிடும். இது ஒரு இன்கம். அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு கிலோ வந்துடும் அந்த மீன். அது வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு டன்னு கிட்ட நமக்கு ஒரு கட்டன் கிட்ட வந்துடும். அது ஒரு லாபம். திருப்பி நெக்ஸ்ட் டைம் வந்து பாண்டை க்ளீன் பண்ணி அந்த மாதிரி வந்து நாங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருந்தோம் சார். அதுக்கடுத்து வந்து வனாமின்ற ஒரு வெள்ளை இறால்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வந்து ஆந்திராவில் வந்து ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் நைனில் வந்து பண்ணாங்க. இது நமக்கு வந்து மீன்வளத்துறை மூலியம் நம்ம காலேஜ் மூலயமா வந்து இந்த மாதிரி இருக்குது ட்ரைனிங்லாம் கொடுத்தாங்க எங்களுக்கு. நாங்கள் அதை போய் பார்க்கோன்னே அங்கே வந்து நன்னீர்லேயும் இந்த இறால் வெள்ளை இறால் வளருது வனாமின்ற ரகம் வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நிறைய ட்ரைனிங்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க எங்களுக்கு.
ம்.
அதை பார்த்தோன்னா நானும் இன்னொரு நண்பர் ரெண்டு பேரும் வந்து டூ தௌசண்ட் டெனில் வந்து அந்த இறாலை நல்ல தண்ணியில் நாங்கள் ஒரு நண்பர் வந்து எங்களுக்கு அந்த இறால் குஞ்சு கொடுத்தாரு. அதை எடுத்தோன்னு நாங்கள் ரெண்டு குளத்துல ஸ்டாக் பண்ணோம். நல்ல நம்ம ஃப்ரெஷ் வாட்ரு, அதில் நல்லா நாங்கள் வளர்ச்சி நல்லா இருந்தது.
சரிங்க. ம்.
அது ஒரு இன்கமாக இருந்தது. அதுலேருந்து அந்த இறாலை வந்து நாங்கள் தொண்டு தொட்டு நிறையா பண்ணிட்டோம். எங்களை பார்த்து டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஃபார்மரு எங்கள் ரெண்டு பேர் சிவஞ்சானம்ன்ற நண்பரும் நானும் அதை ஃபஸ்ட்டு முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தில் பண்ணோம். அதுக்கப்புறம் பண்ண உடனே சக்ஸஸாக நல்லா வளர்ச்சி எல்லாமே நல்லா இருந்தது. ரேட்டும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா கிடச்சிது. அந்த முன்னாடி வளர்த்த மீனை விடவும் நன்னீர் இறாலை விடவும் இந்த இறா வந்து நல்லா நமக்கு லாபகரமாக இருந்தது.
விலை அதிகங்களா இது?
விலை அதிகம்.
டென்சிட்டி அதிகம், கவு நமக்கு வந்து டன்னேஜ் கூட வரும். அது நம்ம மாதம் மாதம் ஒரு நூறு கிலோ இரநூத்தம்பது இரநூறு கிலோ பிடிப்போம். இது மொத்தம் எழுபது நாள்லேயே நம்ம நாலு டன் மூணு டன் பிடிக்கிறோம் ஒரு ஏக்கர் குளத்தில். நல்ல இன்கம் நமக்கு வரும்.
இது வெள்ளை இறால் வளர்ப்புங்கிறது நல்ல வருமானம் தரக்கூடிய தொழிலாக இருக்குது.
வெள்ளை இறால் வந்து நல்ல வருவாய் நமக்கு வருமானம் தரக்கூடிய தொழிலை தொன்று தொட்டு ஒரு நம்ம அதில் வந்து ஒரு இது வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த தொழிலை வந்து நம்ம உப்பு தண்ணிலையும் நம்ம செய்யணும், அதில் நல்லா வருது அப்படின்ற மாதிரி இதில் கொஞ்சம் சில டைமில் வந்து ஒரு ஒரு நேரத்துங்களில் நமக்கு இதில் கொஞ்சம் சில சில பிரச்சனைகளால் வந்து ச கொஞ்சம் நோய்கள் அந்த மாதிரி புதுசாக ஆரம்பிச்சது. இந்த ஊர் நீரில் வந்து நல்லா வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு எங்களுக்கும் அந்த இடத்துலையும் இடம் இருந்தது. அதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலில் வந்து அந்த இடத்துல நாங்கள் குளம் எடுத்து கவர்மெண்ட்டு சப்சிடி கொடுத்தாங்க. மீன்வளத்துறை மூலம் வந்து எங்களுக்கு சப்சிடி கொடுத்தாங்க குளம் எடுக்கிறது புதுசாக.
அது என்ன கடலை ஒட்டிய பகுதிங்களா?
கடலை ஒட்டி பகுதி அது வந்து நம்ம புலிக்கட் லேக்கு வருதுல்ல சார், புலிக்கட் கெனால், அதை ஒட்டினா மாதிரி வரும் சார்.
எந்த பகுதிங்க அது? ம் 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 ம்ஹும்.
அது எலாவூர் பகுதிக்கிட்ட வரும்.
ம் ம்
அந்த இடத்துல நாங்கள் குளம் எடுத்த பக்கம் சப்சிடி கொடுத்தாங்க. எங்கள் மீன்வளத்துறை அதிகாரிகள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு நிறைய ஊக்கம் கொடுத்து உதவிகள்லாம் செஞ்சாங்க. அது மூலியம் நாங்கள் வளர்த்து இது வரைக்கும் நல்லா வருமானத்தை ஈட்டின்னு வந்துட்டுருக்குறோம். அதில் வந்து இப்போதைக்கு புதுசாக ஒரு ஸ்கீம் வந்து பண்ணியிருக்காங்க சார்.
ம்.
என்னென்னா பயோஃப்ளாக் சிஸ்டம்னு சொல்லிட்டு நர்சரி ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் மீட்ரு உள்ள இடத்துல பயோஃப்ளாக் சிஸ்டம்னா அதை சுற்றி வந்து வலை மேலே மெஸ்ஸு எல்லாமே ப்ளோயர் ஏரேஷன் எல்லாம் கொடுத்து ஒரு ஹெக்டரில் எடுக்கக்கூடிய ஒரு வருமானத்தை பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டரில் எடுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலை ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் எடுக்கணும். பயோஃப்ளாக் சிஸ்டம்னு ஒன்று நம்ம மத்திய மாநில அரசு மானிய உதவியோட ஒரு திட்டம் இருக்குன்னு மீன்வளத்துறை அதிகாரிகள் நமக்கு சொன்னாங்க. அதை நாங்கள் அவங்க சொல்கிற அவங்களுடைய வழிமுறை பிரகாரம் நாங்கள் வந்து அந்த குளத்தை எடுத்து அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே பண்ணி நாங்கள் அதுக்குண்டான எல்லாத்தையும் பண்ணி நாங்கள் சக்ஸஸாக பண்ணோம். நாங்கள் அதை
அதில் என்ன வித்தியாசங்க சாதாரணமாக வளர்க்குறதுக்கும் இந்த மாதிரி வளர்க்குறது?
சாதாரண வளர்க்குறது வந்து தீவனங்கள் அதிகம், செலவு எல்லாமே, கரண்ட்டு பில்லு செலவு எல்லாமே டோட்டல் அதிகம். ஒரு ஹெக்டரில் வளர்க்கக்கூடியதை நம்ம ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டர் ஒரு ஹெக்டரில் அதில் வளர்க்க வேண்டியது ஆயிரம் ஸ்கொயர் மீட்டரில் அந்த டென்சிட்டி அந்த மெட்டீரியல் அவ்வளோ, அதை விட லாபத்தை நிறைய நம்ம இதில் எடுக்கிறோம்.
அது எப்படி சாத்தியமாகுதுங்க?
சாத்தியம் சார்.
அது எ- என்னெல்லாம் செய்கிறீங்க?
அது வந்து எல்லாமே சுற்றி ஃபென்சிங்கு எல்லாமே ஏரேஷன் ப்ளோயரு எல்லாமே கொடுக்குறோம். ஃபீடுக்கு இன்டேக் வந்து அந்த பயோஃப்ளாக் அதனுடைய ஃபீடு இன்வே வந்து நம்ம திருப்பி அது உணவாக சாப்பிடுது.
ம்
அது ஃபீடு கம்மி, எல்லாம் நமக்கு வந்து டென்சிட்டி அதிக ஹை டென்சிட்டி வளர்க்குறதுனால மெட்டீரியல் அந்த ஒரு ஹெக்டரில் எடுக்கக்கூடிய மெட்டீரியலுடைய டன்னேஜ் நம்ம இதில் நமக்கு இன்கம் வருது, செலவுகள் கம்மி. இது ரொம்ப எங்களுக்கு ஒரு நல்ல திட்டமாக இருக்குது. அதுவும் இந்த சப்சிடி வந்து உமன் கேட்டகரிக்கு சிக்ஸ்டி பர்சன்ட்டு, ஜென்ரல் கேட்டகரிக்கு ஃபார்ட்டி பர்சன்ட்டு.
ம்.
நம்மளுடைய மீன் எடுத்துகிட்டு போய் ஷாப்பில் வச்சு விற்கிறதுக்கு ஷாப்புக்கு மானியம் கொடுக்குறாங்க. ஷாப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு கடை வெஹிக்கிள் நம்ம ஐஸ் பிளான்ட்டு பண்ணணும், ஐஸ் பிளான்ட் ஓனர் பண்ணோம், அதுக்கும் சப்சிடி இருக்குது. வெஹிக்கிள் வாங்கணும், மீன் எடுத்துகிட்டு போகணும், அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கும் அதே பர்சன்டேஜில் மானியம் இருக்குது. நிறைய திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டங்களெல்லாம் வந்து நம்ம பண்ணையாளர் வந்து எல்லாருமே வந்து இதில் நல்ல திட்டம் சார், யாருக்கும் தெரியாது.
அது முன் வந்தால் நல்ல லாபகரமாக செய்யலாம்.
மெயினாக வந்து என்ன, படித்த வேலையில்லா பட்டதாரிகள் வந்து இந்த மாதிரி திட்டங்களில் வந்து இறங்கி செஞ்சாக்கா உண்மை நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு வேலைவாய்ப்பு நல்லா இருக்கும், வருமானம் நல்லாயிருக்கும், அவங்க வாழ்வாதாரம் நல்லா சிறப்பாக இருக்கும், லாபகரமான தொழில்.
வருமானமும் ந- நல்லா கிடைக்கும். ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கும்.
நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். நீர்பிடிப்பு நிறைஞ்சிருந்தா குளம் வெட்டி மீன் வளர்க்கலாம். பட்டு நூல் உற்பத்திக்கு பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். பட்டு புழுக்களும் வளர்க்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம், ஒருங்கிணைந்த பண்ணையம். வசந்த காலம் வந்தாச்சி, வளையலும் தான் பொன்னாச்சி. ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சி, வாழ்க்கை ஒசந்தாச்சி. கொல்லையிலே உடுபயிரா பசுந்தீவனம் பயிரிடலாம். புளிய மரம் வேப்ப மரம் தேக்கு நெல்லி வளர்க்கலாம்.
சரிங்க. இப்போது நீங்கள் சொல்கிறத கேட்டு இப்போ ஒருத்தர் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்யணும், அவங்க எப்படி அந்த குளம்லாம் அமைக்கணும்? இப்போ வந்து பல தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு, அதை பயன்படுத்தி அவங்க ஆரம்பத்திலேருந்து என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் செய்யணும் அது சொல்லுங்களேன், வழிமுறைகள் சொல்லுங்களேன்.
வழிமுறைகள் வந்து அதுக்கு வந்து ஒரு நம்ம தகுதியான இடத்த தேர்வு பண்ணணும். தேர்வு பண்ணுற இடம் வந்து லைசன்ஸ் கவர்மெண்ட்டுடைய அத்தாரிட்டி உள்ள இடமா இருக்கணும். அது அந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் மீட்டர் உள்ள அந்த நம்ம கல்ச்சர் பண்ணக்கூடிய இடத்துல.
இப்போ என்ன வளர்க்குறதுக்கு?
இது இறால் வளர்க்க சார். இறால் வளர்க்குறதுக்கு வனாமின்ற ஒரு இறால் வளர்க்குறதுக்காக, வெள்ளை இறால் வளர்க்குறதுக்கு அந்த இடத்துல லைசன்ஸ் உள்ள இடத்துல நம்ம ஒரு ஆயிரம் ஸ்கொயர் மீட்டரில் ஒரு சதுரடியில் வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டரில் வந்து குளம் எடுத்து அதுக்குண்டான ஷீட்டு எல்லாமே வந்து அவங்க வழிமுறைகள் வந்து நம்ம மீன்வளத்துறை அதிகாரி மூலம் வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க.
இறால் வளர்ப்புக்கு. ம். ம் வெள்ளை இறால் வளர்ப்புக்கு.
கிரைக்கு அதாவது நம்ம டூ கிலோமீட்டர் சார், அதாவது புலிக்கேட் லேக்கு இந்த மாதிரி லேக் வருது இல்லை சார், அதில் வந்து டூ கிலோமீட்டர் உள்ளே இருக்கணும் சார் அந்த இடம்.
சரிங்க.
கோஸ்டல் அத்தாரிட்டி எல்லைக்குள்ளே வரணும் சார்.
ஆ, அதான் கடல் பகுதியில் இருக்கணும்.
கடல் பகுதியில் உவர் நீர், உப்பு நீர், உவர் நீர் வள வளர்க்குறதுக்கு உண்டான திட்டங்கள் இது.
ம். இது வந்து உவர் நீரில் வளர்க்கறதுக்கு, அதில் வளர்க்கறதுக்காக சொல்கிறீங்க. ம். சரிங்க. ம்.
நன்னீரில் வளர்க்குறதும் இருக்குது, அது மீன் வளர்க்குறதுக்கு இருக்குது.
இப்போ இது உவர் நீரில் எப்படி வளர்க்கணும், அவங்க என்னென்னலாம் செய்யணும், அதை பற்றி சொல்லுங்களேன்.
உவர் நீரில் வந்து நம்ம சைட்டு தேர்வு பண்ணோம் சார்.
சரிங்க.
அதுக்கடுத்து நம்ம குளம் எவ்வளோ என்ன இடம் என்ன ஆயிரம் ஸ்கொயர் மீட்டருக்குள்ள இடத்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பண்டு அமைக்கணும், கரை போடணும். கரை போட்டு அதுக்கு வந்து பாலித்தீன் ஷீட், பாலித்தீன் லைனிங்னு சொல்லுவோம், சுற்றி போட்டு ஃபுல்லாக பண்ணோம். சைடு ஃபென்சிங், கிராப் ஃபென்சிங், அடுத்து பேட் ஃபென்சிங், அதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிடணும். ப்ளோயரு ஏரேஷன் கொடுக்கறதுக்கு ஏரோ டியூப்பு, அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வேணும். ஒரு ஷெட்டு, அது ஒரு பத்துக்கு பதினஞ்சு உள்ள ஷெட்டு ஒன்று கட்டணும் அளவுள்ள. ப்ளோயர் மோட்ரு எல்லாமே, ஜென்செட்டு எல்லாமே அதுக்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மொத்தம் க்ளோஸ் பண்ணணும். அதாவது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா இருக்கணும் அந்த இடம். எல்லா fencing, bad fencing, crop fencing எல்லாமே போட்டு நம்ம ஸ்டாக் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் ஜென்செட்டாகிறது பண்ணணும். இவ்வளவும் பண்ணி இறால் குஞ்சு விட்டுட்டோம். விட்டுட்ட பிறகு ஜென்செட்டு வந்து எப்பவுமே அது ஏன்னா ஹை டென்சிட்டியில் நம்ம நிறைய, அதாவது ஒரு ஹெக்டேரில் விடக்கூடிய இறால் குஞ்சு நம்ம ஆயிரம் ஸ்கொயர் மீட்டரில் விட்றோம் ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டில்.
ம் ம்.
அப்படின்போது அந்த ஜென்ரேட்டர் வந்து எப்போ நம்ம தயார் நிலையில் இருக்கணும். நம்மக்கிட்ட கரண்ட்டை நம்பி பண்ண முடியாது.
ம். சரிங்க. ம்.
அதுக்கு உண்டானதை நம்ம சப்சிடி வாங்கணும். வழிமுறைகள் வந்து அதிகாரிகள் வந்து நம்ம மீன்வளத்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. அந்த சப்சிடி வாங்கினா எல்லாத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி பில்லு எல்லாத்துக்குமே நம்ம வாங்கி சப்மிட் பண்ணி அவங்ககிட்ட நம்ம எர்த் ஒர்க்கர்லேருந்து ஏ முதல்ல ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் உள்ள பொருட்கள் வாங்குறதுலேருந்து மீ இறால் குஞ்சு வாங்குறது, தீவனம் எல்லாமே வாங்குறதுலேருந்து பில்லு அவங்ககிட்ட சப்மிட் பண்ணிடணும். எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி நம்ம கல்ச்சர் போயிட்டு இருக்கோம். அவங்க அப்படி இதில் கொடுத்துட்டு நமக்கு வந்து எப்போது சப்சிடி இதுவாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதாவது நம்ம நூற்றி இருபது நாள் வளர்க்குறக்கூடிய இறால் வந்து இதில் நமக்கு தொண்ணூறு நாளில் வளர்ந்துடும் சார்.
இதில் இந்த நீர் தரம் இருக்கும் இல்லைங்களா? அந்த நீரினுடைய அந்த தன்மை, தரத்தெல்லாம் எப்படி அதை பராமரிக்கணுங்க?
ஆமாம் சார். நீருடைய சார் பிஹெச் வாட்டருடைய காராமிலத்தன்மை
சரி. பிஹெச் என்ன லெவலில் இருக்கணுங்க பிஹெச்?
பிஹெச் மார்னிங்கில் வந்து seven point five to eight உள்ளே இருக்கணும். Evening eight point five below இருக்கணும், உள்ளே இருக்கணும். அப்படி இருந்தால் கல்ச்சர். அல்கனிட்டின்றது வந்து நம்ம one eighty to two eighty வரைக்கும் இருக்கலாம் alkalinity.
ம்.
Calcium magnesium one is three, magnesium one is three இருக்கணும். கால்சியம் அந்த ரேஷியோவில் இருக்கணும். ஹார்ட்னஸ் அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம வாட்டர் பேராமீட்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் சார்.
ம். அதுக்கு அந்த கருவிகள்லாம் இருக்குது இல்லைங்களா?
கருவிகள்லாம் எல்லாம் லேப் இது அந்த டெஸ்ட் கிட்டு எல்லாமே நம்ம வாங்கி வச்சுக்கிறோம் சார்.
ம்.
அம்மோனியா, அல்கனிட்டி, எல்லா சலனிட்டி மீட்டர்ஸ் எல்லாமே அந்த நம்ம இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம் சார். சின்னதாக நம்ம அந்த கல்ச்சரை நம்ம பண்ண முடியும். Daily water checkup two time P H, weekly two time ammonia, alkalinity இந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்கணும் சார்.
அது அந்த தன்மையை வந்து பராமரிக்கிறதுக்கு வேறு அது மாறும்போது என்ன செய்வீங்க?
மாறும்போது அம்மோனியா அதிகமாகுது. அம்மோனியா வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாகும். வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் கொடுப்போம் சார். வீக்லி ஒன்ஸு பதினெட்டு தரையும் வந்து ஹார்ட்னஸ் திக்னஸ் வரும், வாட்டர் கலரேஷன் எல்லாமே கொஞ்சம் வரும். எக்ஸ்சேஞ்ச் கொடுப்போம் சார். தண்ணியை பழைய தண்ணியை வெளியே எடுத்துகிட்டு புதிய தண்ணியை குளம் ஒன்று ரிசர்வாயர் பாண்ட் இருக்கும், அதில் வச்சுட்டு இருப்போம். அந்த தண்ணியை மாற்றுவோம். அப்படியே அம்மோனியா நமக்கு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா மெடிசன்ஸ் இருக்குது அம்மோனியாவுக்கு, அதை கொஞ்சம் அப்ளை பண்ணோம்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நமக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும்.
அந்த கழிவுகள்லாம் சேரும் இல்லைங்களா?
கழிவுகள்லாம் ஸ்லெட்ஜ் மோட்ரு இருக்குது சார். அதை கழிவு நம்ம ஃபார்முலா எக்ஸ்சேஞ்சு வாட்டர் எக்ஸ்சேஞ்சு மாற்றம் கொடுத்து தண்ணி மாற்றினாவே ஓரளவுக்கு நமக்கு வாட்டர் குவாலிட்டி இருக்கும். நமக்கு அதிகமான ஸ்லட்ஜி கழிவுகள் இருக்குன்னா ஸ்லட்ஜி மோட்ரு ஒன்று இருக்குது. நாங்கள் அதை வச்சு ஆள் விட்டு நாங்கள் அந்த அது வழியாக ஸ்லட்ஜி எடுத்துட்டோம்னா சுத்தமான ஏரியா அதை வந்து ஃபீடுஸ் போடுறவோ ஏரியாவில் வந்து அந்த அம்மோனியா அல்க எதுவுமே இதுவாகாது சார். நைட்ரேட் எதுவுமே வராது.
தெரியுது பாருங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
நோய்கள்லாம் ஏதாவது தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
நோய்கள் வந்து
என்ன மாதிரி நோய்கள் வரும்? அதை எப்படி நோய் வராமல் மேலாண்மை செய்யணுங்க?
வாட்டர் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும் சார் மெயின். பறவைகள் வந்து நம்ம பேட் பென்சிங் போட்டுரும், நம்ம இதில் வராது.
ம்.
ஒன்று மெயினாக வரக்கூடிய வந்து பறவைகள் வரும். அடுத்து எங்கேயாவது ஒரு நோய்கள் இருக்கும்போது வந்து அந்த பறவை அங்கே உட்காந்து நம்ம இடத்துல வந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்து போட்டாலோ இந்த மாதிரி ஒரு இது வந்தால் நமக்கு நோய் அட்டாக் ஆகும். அது மெயின் பேட் ஃபென்சிங் போட்டுரும். சைடு ஏதாவது நண்டுகள் இந்த மாதிரி வர்றதுக்கு கிராப் ஃபென்சிங் போட்டுரும். அந்த நோய் வர்றதுக்கு நம்ம வாய்ப்பு இல்லை. டெய்லி வந்து வாட்ரு வந்து பேராமீட்டர்ஸ் கரெக்டாக நம்ம செக் பண்ணால் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார். இந்த ஸ்கீமில் பயோஃப்ளாக் சிஸ்டத்தில் நோய்க்கு வந்து வாய்ப்பு கம்மி.
அப்படியே ஏதாவது நோய் அறிகுறி தென்பட்டாலும் அதற்கான
அறிகுறி தென்பட்டால் உடனடியாக நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு நம்ம மெடிசன்ஸ் இருக்குது.
ம். என்ன மாதிரியான நோய்கள்லாம் வரக்கூடிய?
என்ன மாதிரின்னா மெயின் வந்து white spot sir. White spot வந்து இப்போது இதுக்கு இப்போது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக யாருக்கும் அந்த அளவுக்கு இதுவாகலை. இந்த திட்டத்துக்கு வந்து எதுவும் நம்ம பயோஃப்ளாக் ஸ்கீமுக்கு வந்து எதுவும் வர்றதில்லை ஒயிட் ஸ்பாட்டு. இந்த வெள்ளை காய்ச்சல் நோயின்னு ஒன்று வருது, அது எல்லா இடத்துக்கும் வருது. அது சில கிளைமேட்டு சூழ்நிலை, நம்ம இறால் குஞ்சு வாங்குறோம் பாருங்கள், அவங்க குவாலிட்டியாக நல்ல தரமாக வந்து நம்ம கொடுக்கலன்னா அது வந்து நமக்கு வருது. இஹெச்பின்னு ஒன்று இருந்தது, இஹெச்பின்றது இப்போ கிடையாது, ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தது.
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டோம். இப்போ வந்து வெள்ளை காய்ச்சல் நோய் ஒன்று
அது வராமல் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஏதாவது? ம்.
அதுக்கு வராமல் இருக்கணுன்றது நம்ம pond water quality, soil condition இதை பார்க்கணும். மெயின் சீடுனுடைய குவாலிட்டி நல்லா இருக்கணும். விவசாயி எங்களை வாழ்வாதாரம் நல்லா பெருக்கணும் அப்படின்னா தரமான இறால் குஞ்சுகளை எங்களுக்கு கொடுக்கணும், தரமான தீவனங்கள் கொடுக்கணும், எங்களுக்கு கட்டுப்படியான விலை இருக்கணும். கட்டுப்படியான விலை தான் சார் இன்றைக்கி விவசாயிகளை வந்து இன்றைக்கி பாதிக்கிற அளவுக்கு பண்ணுது சார்.
தரமான குஞ்சுகள்லாம் வந்து நீங்கள் எங்கே கிடைக்கும், எங்கே வாங்குவீங்க?
அங்கீகாரம் பெற்ற ஆச்சரிய குஞ்சு பொரிப்பகங்கள் இருக்குது சார்.
ம்.
அவங்ககிட்ட வந்து நாங்கள் எந்த இது நல்லா தரமான பண்ணக்கூடியவங்க அப்படின்னு ஒரு தேர்வு பண்ணுறோம். சிலர் வந்து பணமே ஒரு லாப நோக்காக வந்து அவங்க தொழில் பணம் சம்பாரிச்சுன்னு போகணுன்னு பண்ணுறவங்க இருக்காங்க. குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றவங்க இருக்காங்க. அவங்களையும் மீறி ஏதாவது ஒரு தவறு நடக்குது. அவங்க சில டைமெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்குது.
அதனால் பார்த்து வாங்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அந்த இடத்த வந்து நம்ம தேர்வு பண்ணி மெயின் சீடு நம்ம ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம பழகி நல்ல குஞ்சு கொடுங்க, ஒரு பைசா கூட ரெண்டு பைசா கூட அனுப்புகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டு ஆய்வு பண்ணி குஞ்சு வாங்குறது தான் மெயின்.
ம். இப்போ அந்த இறாலுக்கான ஃபீடு, அதாவது உணவு, அதெல்லாம் என்ன மாதிரியான உணவு போட வேண்டியிருக்கும்?
ம் உணவுன்றது நிறைய கம்பெனி பிராண்டட் இருக்குது சார். குறிப்பாக வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு தேவைக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்வு பண்ணி போடுறாங்க அவங்கவுங்க ஒரு ஒரு பிராண்டு. நம்ம இறால் குஞ்சு விட்டோடனே அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தீவனம்.
தீவனம்லாம் எப்போ எந்தெந்த நேரத்தில் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை போட வேண்டியிருக்கும்?
தீவனம் வந்து ஃபஸ்ட்டு இறால் குஞ்சு விட்ட ஒரு வாரம் வரைக்கும் மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு time, next week three time. அதை ஒரு லட்சம் இறால் விட்டால் ஒரு வேலைக்கு ஒரு ஒரு லட்சத்துக்கு ஒரு கிலோ அப்படின்ற ரேஷியோவில் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
டெய்லி ஹண்ட்ரட் கிராம் இன்க்ரீஸ் பண்ணுவோம், அதிகப்படுத்துவோம்.
ம்.
நெக்ஸ்ட் வீக்கில் டூ ஹண்ட்ரட் ஆகும் ஒரு லட்சத்துக்கு அப்படின்ற மாதிரி ரேஷியோ போயிட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் வீக் வரைக்கும் ஒன் ஒன்னா நம்பர் ஃபீடு. அடுத்த வாரத்துலேருந்து ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தான் ரெண்டாவது ஃபீடு நம்பர் டூ அதை ஆரம்பிச்சிடும். த்ரீ டைம் ஆகும். அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆச்சுன்னா ஃபோர் டைம், பதினஞ்சு நாளுக்குள்ளே ஃபோர் டைம் ஆக்கிடும் ஃபீடு. ஆகிட்டு அதுக்கப்புறம் செக் ட்ரே ஃபாலோ பண்ணுவோம் சார்.
ம்.
செக் ட்ரேயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு டூ கிராம் அந்த மாதிரி போட்டு ட்ரே விடுவோம்.
ம்.
அது என்ன சீடு நமக்கு எவ்வளோ வருது, எவ்வளோ சாப்பிடுது அப்படின்னு ஒரு வாரம் சும்மா ஒரு பழக்கப்படுத்தும். அதை நம்ம குளத்தில் வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி ஒரு சின்ன புதுசாக வந்து குட்டிகளை வந்து பழக்கப்படுத்தும்.
ம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம செக் ட்ரே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு கிராம் நம்ம பாடி வெயிட் என்ன இருக்குது, டூ கிராம் வந்துருச்சுங்களா ஒரு முப்பது நாளில் ஒரு டூ கிராம் ஒரு கேஜிக்கு அப்படின்ற மாதிரி ட்ரேயில் ஒரு பத்து கிலோ ஒரு அஞ்சு கிலோ போடணும்னு வச்சுங்க. ஐ ரெண்டு பத்து கிராம் ட்ரேயில் போட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி ரேஷியோ போதும். சீக்கிரம் முன்னாடி ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் சாப்பிட்டுச்சுன்னா சீடு ஒன்று ஃபீடு கொஞ்சம் இன்னும் அதிகப்படுத்தி போடலாம். அதுலேருந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும், அந்த ட்ரே மானிட் பண்ணிக்கணும் சார்.
நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது தொண்ணூறு நாட்கள் ஆகும் இல்லைங்களா?
தொண்ணூறு நாட்கள் சார். நல்ல வளர்ச்சியாக வரணும். ஒரு கவுண்டு நம்ம எடுக்கணும்னா தொண்ணூறு நாள் நூறு நாள் சார். நூறு நாள்
அப்போ ஒரு இறாலினுடைய அந்த எடை எவ்வளோ இருக்கும்?
டுவெண்ட்டி கிராம் அந்த மாதிரி வரும் சார். டுவெண்ட்டி கிராம் அதாவது எல்லா நேரத்திலும் எல்லா இறாலும் வளர்ந்தில்ல சார். நமக்கு அந்த இந்த இறால் குஞ்சினுடைய தரம் நல்லா இருந்து நம்ம வாட்டர் குவாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணோம், நோய் இல்லாமல் இந்த வெள்ளை காய்ச்சல் நோய் இல்லாமல் இருந்தால் ஒரு நூறு நாளில் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வரும் சார், ஒரு ஃபார்ட்டி கவுண்டு அப்படின்னு.
அறுவடை செய்து விற்பனையெல்லாம் எப்படிங்க?
விற்பனை வந்து இங்கே நம்ம லோக்கலில் ஒருத்தர் வாங்கி பண்ணுறாரு. டைரெக்டாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி இருக்குது சார்.
ம்.
தூத்துக்குடி அந்த மாதிரி கம்பெனிஸு அவங்களுக்கு கால் பண்ணால் நம்ம இடத்துக்கு வண்டி எடுத்துகிட்டோம், நம்ம வளவழிச்சு எல்லோரும் அவங்க ஐஸ் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பேமெண்ட்டு ஒரு ஒன் வீக்கு டென் டேஸ் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
சரிங்க. இப்போ மீன் வளர்ப்பு பற்றி சொல்லுங்கள். மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரிலாம் செய்யலாம்?
மீன் வளர்ப்புன்றது வந்து சார் பண்ணலாம் சார். என்னென்னா அதில் வந்து இன்றைக்கி தீவன ரேட்டில் வந்து ஒரு உணவு வந்து ரேட்டு அதிகம் சார். இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டுக்கு வந்து சில்லறை மா விற்பனையில் வந்து நூற்றி ஐம்பது இரநூறு கூட விற்கிறாங்க சார். நம்மக்கிட்ட எடுத்து நூறுரூபா தொண்ணூறுரூவா எடுக்கிறாங்க ஹோல்சேல் ப்ரைஸ்.
ம்.
இன்றைக்கி ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா தீவனம். அதுவும் நல்ல குட்டியாக கொடுக்கணும். மீன் குஞ்சுகள் தரமாக இருந்தால் வளருது.
வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொண்ணாச்சு, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி ஒசந்தாச்சு, குடும்பம் ஒசந்தாச்சு. மானாவாரி தோட்ட நிலம் எறவ இறைக்கும் நிலம், நிலத்துக்கு தான் ஏத்தது போல் பயிரிடுங்க, தனிய பயிரிடுங்க. என்ன வித்துங்க தென்னம்புள்ளைங்க தித்திக்கும் பழ வகைங்க, ஆடு மாடுங்க கோழி முயலுங்க தீவன புல்லு வகைங்க, பணப்பயிர் வகை பயிர் பயிரிட மீன் தேனு உற்பத்தியும் தொடங்கிட, ஒன்னா சேர்ந்து வளர்ப்பதுதான் ஒருங்கிணைந்த பண்ணையுமாம். வசந்த காலம் வந்தாச்சு, வளையலும் தான் பொன்னாச்சு, ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணி வசந்தாச்சு, ஒசந்தாச்சி.
இப்போ விவசாயத்தோடு சேர்ந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையமாக வளர்ப்பு, ம் அதில் எப்படி இந்த மீன் வளர்ப்புலாம் எப்படி செய்வாங்க?
இன்டகிரேட் ஃபார்மாக என் பண்ணையும் இருக்குது சார். மீன் வளர்ப்பு சில நான் வந்து மாடு வச்சுட்டு இருந்தோம், ஆடும் இருந்தது நம்மக்கிட்ட. இன்டகிரேட்டட் ஃபார்மாக நாங்கள் ஃபார்ம் பண்ணி அதை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி அதாவது அதனுடைய கழிவை, மாட்டினுடைய கழிவை எடுத்து அந்த மீனுக்கெல்லாம் போடுவோம். ஃப்ளாங்டன் இதுவாகும், அந்த கட்டாரோக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா வரும். இருந்தாலும் அதையே நம்ம ஒரு தீவனமாக பண்ண முடியாது. அது ஒரு வருமானம். மாடு, ஆடு, இந்த கோழி இந்த மாதிரி ஒரு சில சில வருமானம் ஓரளவுக்கு ஒரு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பற்றி இன்டகிரேட் ஃபார்மும் கொஞ்சம் நல்லா இதுதான் சப்போர்ட்டிங்.
இது ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாக இருக்கும். ம்
அதாவது ஒரு லாபம் ஒன்றில் போனால் கூட அடுத்த லாபம் இன்னொன்று பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு
ம் ம் அது இல்லாமல் எப்பவும் வருமானம் வரும் இல்லைங்களா?
வருமானம். ஏதோ ஒரு இதில் கண்டினியூவாக வருமானம் வந்துட்டு இருக்கும்.
அதனால் இந்த மாதிரி மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழில்.
லாபகரமான தொழில். அந்த தொழிலை வந்து நம்ம கண்ணும் கருத்துமாக நின்று நம்ம செஞ்சாக்கா லாபகரமான தொழில்.
என்ன கயல், ஏற்றம் தரும் இறால் வளர்ப்பு பத்தி திருவள்ளூர் மாவட்டம் ராக்கம்பாளையம் S.புருஷோத்தமன் அவங்க சொன்னத கேட்டியா? இப்போ உனக்கு இந்த தொழில்ல இறங்க துணிவு வந்திருக்குமே.
அட ஆமா செம்பருத்தி, இவர் சொன்ன தகவல்களை கேட்ட பிறகு இறால் வளர்ப்புல தைரியமா ஈடுபடலாம் நம்பிக்கை வந்துடுச்சு.
நம்பிக்கையோட மட்டும் நின்னுடாத, செயல்பாட்லயும் இறங்கு.
கண்டிப்பா செம்பருத்தி, அதுக்கான வேலையை உடனே ஆரம்பிச்சிடுறேன். வேளாண் திட்டங்கள். வேளாண் கிளினிக் மற்றும் வேளாண் வணிக மைய திட்டம். இந்த திட்டம் இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நபார்ட் வங்கி இந்த திட்டத்திற்கான மானியம் வழங்கும் முகவராக செயல்படுகிறது. திட்டத்தின் நோக்கங்கள்: சிறு குறு விவசாயிகள், வேளாண் தொழில் முனைவோர் ஆகியோரின் தேவைகளை பூர்த்தி செய்ய மலிவு விலை அல்லது இலவச சேவைகளை வழங்குதல், விவசாய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருத்தல், வேலையில்லாத விவசாய பட்டதாரிகள், விவசாய டிப்ளமோ படித்தவர்கள், விவசாயத்தில் இடைநிலை மற்றும் உயிரியல் அறிவியல் பட்டதாரிகளுக்கு சுய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதல். வேளாண் கிளினிக். வேளாண் கிளினிக் என்றால் பயிர்கள் மற்றும் கால்நடைகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் பல்வேறு அம்சங்களில் விவசாயிகளுக்கு நிபுணர்கள் ஆலோசனைகள் மற்றும் சேவைகளை வழங்க இந்த கிளினிக்குகள் தொடங்கப்பட்டன. மண் ஆரோக்கியம், பயிர் வளர்ச்சி, பயிர் பாதுகாப்பு, பயிர் காப்பீடு, கால்நடைகளுக்கான மருத்துவ சேவைகள், தீவனம் மற்றும் தீவன மேலாண்மை அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பம், சந்தையில் பயிர்களின் விலை நிலவரம் போன்றவற்றில் இந்த திட்டம் தனது ஆதரவை வழங்குகிறது. வேளாண் வணிக மையங்கள். வேளாண் வணிக மையம் என்பது பயிற்சி பெற்ற வேளாண் வல்லுநர்களால் நிறுவப்பட்ட விவசாய வணிக அலகுகள் ஆகும். இந்த அலகுகளில் பண்ணை உபகரணங்களை பராமரித்தல், விவசாய உள்ளீடுகள் பெறுதல், அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை, தொழில் முனைவோர் மேம்பாட்டிற்கான சந்தை இணைப்புகள் ஆகியவை அடங்கும். பயிற்சி மற்றும் கையடக்கத்திற்கான முழு நிதியுதவி, கடன் வழங்குதல் மற்றும் கடன் இணைக்கப்பட்ட பின் இறுதி கூட்டு மானியம் ஆகியவற்றை இந்த திட்டம் உள்ளடக்கியது. விவசாய உற்பத்தி மற்றும் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க வேளாண் வணிக மையங்கள் கட்டண சேவையை வழங்கும். பயிர் தேர்வு, சிறந்த பண்ணை நடைமுறைகள், அறுவடைக்கு பிந்தைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இணைய அடிப்படையிலான வானிலை முன்னறிவிப்பு, விலைப்போக்குகள், சந்தை செய்திகள், இடர் குறைப்பு மற்றும் பயிர் காப்பீடு, கடன் மற்றும் உள்ளீடு அணுகல் போன்ற அனைத்திலும் பரிசீலனைகள் வழங்குகிறது. இந்த நாடு தழுவிய முயற்சியின் ஒருங்கிணைந்த பகுதியாக அத்தகைய மையத்தை அமைக்க ஆர்வமுள்ள வேளாண் பட்டதாரிகளுக்கு சிறப்பு இலவச பயிற்சி அளிக்கப்படும். நாற்பத்தி ஐந்து நாட்கள் பயிற்சி வகுப்பு நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனங்களால் வழங்கப்படும். இதன் பாடநெறியானது தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை செயல்பாடுகளின் திறன் மேம்பாட்டு தொகுதிகளை உள்ளடக்கியது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.